ஒரு மிக்க மகிழ்ச்சி. சீக்கிரத்தில் நல்ல ஒரு கூட்டத்தை இந்த உபவாச நாட்களில் கொடுப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென். நீதிமொழிகள் 24:16 வாசிப்போம் என்றால் அதில் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். நீதிமொழிகள் 24:16 வாசிப்போம். எடுத்து பாருங்க, இந்த நீதிமான் 7 தரம் விழுகிறான். நீங்க இன்றைக்கு யார் யாரெல்லாம் இந்த விழுகையில் நினைத்து கொண்டு இருக்கிறீர்களோ, பண காரியத்தில் நான் விழுந்திருக்கிறேன், கடன் காரியத்தில் நான் விழுந்திருக்கிறேன், கட்டுகளிலே நான் விழுந்திருக்கிறேன், சோர்வில் நான் விழுந்திருக்கிறேன், எதெல்லாம் நம்ம விழுந்திருக்கிறோமோ, கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மளோடு கூட சொல்லுகிற காரியம், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உன்னை கர்த்தர் இந்த காலை வேளையிலே நீ விழுந்திருப்பாய் என்றால் உன்னை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே தூக்கி எழுப்ப போகிறார். ஆமென். அதுக்கு தான் ஆண்டவர் நீதிமானாய் உங்களை அழைத்திருக்கிறார். யார் நீதிமான்? ஆண்டவருடைய இரத்தத்தினால கழுவப்படுகிறவர்கள் நீதிமான்கள், ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள் நீதிமான்கள், ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றவர்கள் நீதிமான்கள். இந்த நீதிமான்கள் ஆமென் எழும்புவார்கள். இந்த நீதிமான்கள் கர்த்தருக்குள் பிரகாசிப்பார்கள். ஒருவேளை நான் விழுந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில இருப்பேன், நான் விழுந்து கொண்டு இருக்கிறேன், நான் இன்னும் ஆண்டவருக்குள்ள வளரணும்னு நினைக்கிறேன், என்னால் வளர முடியல, நான் விழுந்து போய் இருப்பேன் என்றால் அவன் வாழ்க்கை விழுந்த வாழ்க்கை அல்ல. கர்த்தர் உன்னை நீதிமானாய் பார்க்கிறார். ஆண்டவருடைய பார்வை உன்னை நீதிமானாய் பார்க்கிறது. ஆண்டவர் இலவசமாய் என்ன செய்கிறார் என்றால் உன்னை விலைக்கிரயமா ஆண்டவர் உன்னை வாங்கி இருக்கிறார். இலவசம்னு நம்ம போய் எல்லா இடத்துலையும் நிற்போம். நம்ம நிற்காத இடமா இலவசம்? வெயிலே அடித்தாலும் தலையில் ஒரு பையை போட்டு துண்டை போட்டுட்டு அந்த இலவச பொருளை வாங்குற வரைக்கும் நம்ம நின்று போராடி அந்த வேஷ்டியும் புடவையும் வாங்காமல் நம்ம போக மாட்டோம். அது வாங்கி அதை யூஸ் பண்ண போகிறதும் கிடையாது, மடித்து உள்ளே தான் வைப்போம். ஆனாலும் இலவசம்னு வந்து நிற்கும் போது நிற்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாத ஒரு இலவசம், கர்த்தர் உங்களை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். ஆண்டவர் உங்களை நீதிமானாய் தெரிந்து வைத்திருக்கிறார். நீதிமானே, நீ விழுந்திருக்கலாம், அவன் விழுந்த சூழ்நிலையில் இருக்கலாம், கர்த்தர் சொல்லுகிறார் நீ எழுந்திரு, திரும்பவும் அவன் எழுந்திருப்பான். ஆனால் துன்மார்க்கராய் வாழுகிறவர்கள், ஆண்டவரை அறியாதவங்களாம், அவன் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்றால் தீங்குண்டு இடருண்டிலே கிடக்கிறார்கள். மிக 7:8 வாசிப்போம் என்றால் அதுலேயும் வசனம் சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நீ எப்போ விழுவ, எப்போ உன் சபை வளராது, எப்போ உன் ஊழியம் வளராது, எப்போ உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடையாதுன்னு சொல்லி உன்னை குறித்து சந்தோஷப்படுகிறவர்கள் அநேக பேர். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நீதிமானே, நீதிமான்களே, நீங்கள் விழுந்து போன சூழ்நிலையில இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார் இந்த காலை வேளையில, நீ எழுந்திரு நீதிமானே, நீ எழுந்திருப்பாய். ஒருவேளை நம்ம ஆண்டவரை பற்றி தெரியாதவர்களாக இருந்தாதான் நம்ம அதே பாதையில இருப்போம். ஆனால் ஆண்டவரை பற்றி தெரிந்த ஜனம் நாம் எழுந்திருக்கிறவர்களாய் மாற்றுவார்கள். ஒருவேளை நீ துக்கத்தோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், பல கட்டுகளோடு இருக்கலாம். உன்னால் எழுந்திருக்கிற கர்த்தர் உன்னை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். உன்னால் எல்லா காரியத்திலும் எழும்ப முடியும். அதற்காக தான் ஆண்டவர் உங்களை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். ஆமென். இந்த தாவீது ஒரு சின்ன வாலிபன். இந்த வாலிபன் பெலிஸ்தருக்கு முன்பாக, கோலியாத்துக்கு முன்பாக போய் நிற்கிறான். அசட்டை பண்ணுகிறான் பெலிஸ்தேன் அவன். அந்த வசனத்தை வாசிப்போம். 1 சாமுவேல் 17வது அதிகாரம். ஆமென். 42 1 சாமுவேல் 17வது அதிகாரம். ஆமென். அதனுடைய 42வது வசனம். ஆமென். இந்த வசனம் இருந்தால் நான் வாசிக்கிறேன். பெலிஸ்தன் சுற்றி பார்த்து, எடுத்த உடனே கோலியாத்து என்ன செய்யறான்? சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரியமான ரூபமுமான சிவந்த மேனி உள்ளவனாய் இருந்தபடியால் அவனை அசட்டை பண்ணினான். இன்றைக்கு உன்னை யாரு வேணா அசட்டை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். உன் எதிர்காலத்தை குறித்து அசட்டை பண்ணிருக்கலாம், உன் விழுகையை குறித்து அசட்டை பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீதிமான்களுடைய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உன் வழி கர்த்தருக்கு தெரியும். நீ கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருக்கிறதுனால கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவருக்கு உன்னுடைய வழி தெரியும். அந்த வழியிலே ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஆமா. ஆனா இங்க இந்த பெலிஸ்தியன் என்ன செய்கிறான்? அசட்டை பண்ணுகிறான். இன்னைக்கு குடும்பத்துல நீங்க அசட்டை பண்ணப்பட்டவர்களா இருக்கலாம். ஐ மீன், பல இடங்களிலே நீங்க அசட்டை பண்ணப்பட்டவர்களா இருக்கலாம். யாரா இருக்கலாம். அசட்டை பண்ணப்பட்டாலும் கர்த்தர் நீதிமான் வழியை அறிந்திருக்கிறார். ஒரு இடத்துல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஆமென். இன்றைக்கு உனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை. என்னை அசட்டை பண்ணிட்டாங்க, என் கணவன் என்னை அசட்டை பண்ணிட்டான், என் கணவன் அசட்டை பண்ணதுனால நான் தனி நபராக வாழுறேன், என் மனைவி என்னை அசட்டை பண்ணுறதுனால என் மனைவி கூட நான் சேருகிறது இல்லை, என் குடும்பம் என்னை அசட்டை பண்ணனால நான் தனியாக குடுத்தன இருந்து தனியாக வாழுகிறேன். உன்னை யார் அசட்டை பண்ணினாலும் சேனைகளினுடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திலே இந்த இளைஞன் போகிறான். அவன் கர்த்தர் அவனை அசட்டை பண்ணினவர்களுக்கு முன்பாக அவனுக்கு விழுகையை கொடுக்கல, அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தார். இந்த வேளையிலும் இந்த சபையை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், இது அசட்டை பண்ணப்பட்ட ஒரு சபையாய் இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த ஊர்ல நம்மளுடைய சபை எப்படிப்பட்ட சபை? அசட்டை பண்ணப்பட்ட ஒரு சபை. அது பல வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கட்டி முடிக்கலன்னு.
அது கெட்டி முடிக்கலனாலும் பரவாயில்ல. ஆமென். சேனைகளினுடைய தேவனுடைய நாமத்தினால நான் வரும்போது இந்த இடத்துல ஒரு ஜெயத்தை பார்க்க முடியும். தாவீது ஒரு இளைஞன், வாலிபன் என்று சொல்லி பெலிஸ்தன் அவனை நிந்திக்கிறான். ஆனா அவன் வாலிபனாக தான் இருக்கிறான், இளைஞனாக தான் இருக்கிறான். அவன் தேவனுடைய நாமத்தை கொண்டு போகிறான். சேனைகளுடைய நாமம் அவனோடு கூட இருந்தது. அந்த நாமம் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் உங்களை கொண்டு போய் வைக்கும். இன்றைக்கோ இந்த அசட்டை பண்ணப்பட்ட இந்த சபையிலே நாம் இருந்து ஊழியம் செய்கிறதுக்கான காரியம், ஆமேன், கர்த்தர் நம்மளை, ஆமேன், அவருடைய நாமத்தை சொல்லி நாம் இருக்கிறதுனால ஆண்டவர் நம்மளை மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கை, ஆமேன், நீங்க வந்து தனிநபர் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபத்தில் ஆமேன் சொன்னேன். நீங்க தனிநபர் ஊழியத்துல ஒருவேளை நீங்க அசட்டை பண்ணப்பட்டவர்களாய் நீங்க அந்த ஊழியம் மடங்கி கிடக்கும் என்றால் மீண்டுமாய் அதை கட்டி எழுப்புங்கள். கர்த்தர் உங்களுடையோடு கூட இருப்பார். சேனைகளின் தேவனாகிய நாமமே உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை உயரத்துல கொண்டு போவார். நீதிமான அசட்டை பண்ணப்பட்டவனாய் இருக்கிறான் தாவீது. அசட்டை பண்ணப்பட்டாலும் கர்த்தர் குறித்ததை நிறைவேற்றுவார். ஆமென். தேவ மனுஷர்கள் ஆபிரகாமுடைய வீட்டுக்கு வராங்க. சாராள் ஒட்டு கேட்டுட்டு சிரிக்கிறார். உற்பவ காலகட்டத்திலே உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான். தேவன் குறித்த காலத்திலே உனக்கு ஒரு உயர்வு ஆண்டவர் கொடுப்பார். தேவன் குறித்த காலத்திலே உங்களுக்கு மேன்மையை ஆண்டவர் கொடுப்பார். தேவன் குறித்த காலத்திலே இது நிறைவேறும். அந்த பாதையிலே கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை மகளை நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற, ஆண்டவர் உன் இருதயத்தை பார்க்கிறார். உனக்காக ஜெபிக்கிறதுக்கு ஆள் வேணும்னு நினைக்கிற, உனக்காக ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லை. கர்த்தர் உன் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உற்பவ காலகட்டத்தில் அவன் கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை சாராளுக்கு கொடுப்பேன் என்று சொல்லிட்டு போகும்போது சாராள் சிரிக்கிறார். பெண்களுடைய தன்மை, ஊற்றுக்கண்ணிலிருந்து போயிட்டு இப்போ போய் வந்து குழந்தை பிறக்கும்னு சொன்னால் சிரிக்கிறார். அசட்டை பண்ணப்பட்ட காரியம். தேவன் ஒரு தரிசனத்தை கொடுக்கும்போது சிரிப்பாக தான் இருக்கும். நம்மளை நல்ல உயர்ந்த இடத்துல ஆண்டவர் கொண்டு போகும்போது இது எப்படி சாத்தியமாகும்? என் கணவர் ஒரு குடிகாரர், என் கணவர் ஒரு கோபக்காரர், சண்டை போட்டு என்னை அடிச்சுட்டு போகிறவர், எப்படி ஆண்டவர் என்னை கொண்டு வந்து நிறுத்துவார் உயரத்தில் அப்படின்னு சொல்லும்போது சிரிப்பாக தான் இருக்கும். இந்த இடம் ஒரு செழிப்பான இடமாய் மாறணும்னு நினைக்கும் போது சிரிப்பாக தான் இருக்கும். ஆனால் சாராள் அந்த இடத்துல தேவனுடைய அந்த காரியத்தை அசட்டை பண்ணுகிறாள். சில அதிகாரங்கள் கழித்து பார்க்கிறோம், தேவன் சொன்னதை நிறைவேற்றினார். அவளுக்கு ஒரு குமாரன் பிறந்தது, அவன் ஈசாக்கு என்று பெயரிட்டான். அதே போலதான் தேவன் குறித்த காலகட்டத்திலே உங்களுக்கான காரியம் நிறைவேறும். உன் கட்டுகளிலிருந்து உனக்கு விடுதலை உண்டாகும். நீ அசட்டை பண்ணப்பட்டவளாய் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் ஒரு உயர்ந்த இடத்துல உன்னை கொண்டு போய் வைக்க வல்லமை உடையவராய் இருக்கிறார். யாரும் நம்மளை அசட்டை பண்ணா என்ன?
எங்கள் பாஸ்டர் என்ன அசட்டை பண்ணுறாரு, என்னை சுற்றி இருக்கிறவன் என்ன அசட்டை பண்ணுறான், என்னை பாட்டு பாட விட மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் ஒரு காரணமாக? உன்னை பாட்டு பாட விடலைன்னா என்ன? கர்த்தர் உனக்கு உயர்வு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாரே. நீதிமானே, நீ விழுந்திருக்கலாம், நான் நீதிமான் ஆயிட்டேன், நான் விழ மாட்டேன், நான் ஸ்ட்ராங்காக எனக்குள்ளே இருக்கிற பலத்தில் நான் நடந்துருவேன்னா ஒன்றும் நடக்க முடியாது. விழுகை எல்லாருக்கும் உண்டு. தாவீது ராஜா விழுந்து போனவன், ஆனால் அந்த நீதிமானை கர்த்தர் ஆமென் எழுப்பினார். பேதுரு விழுந்து போனார், மறுதளித்தவர். நம்மளை காட்டிலும் மோசமான ஆட்கள் இவங்க, இந்த ஊழியத்தில் இருக்கிறவங்க. நம்மனாச்சும் பரவாயில்ல, மிஞ்சி போனால் என்ன பண்ணியிருப்போம், பொய் சொல்லியிருப்போம், திருடி இருப்போம். இப்படிப்பட்ட அசட்டை பண்ணப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுகிறார் என்றார். இந்த வேதத்தில் இருக்கிறவர்களை பாருங்க, எல்லாம் கொடூரமானவங்க. பேதுரு மறுதளிக்கிறவன், தெரியாதுன்ட்டான். இயேசு யாரு? இயேசுல எனக்கு தெரியாது யார் அவருன்ட்டான். இல்லை, நான் அவரோட அவர் கூட உன்னை பார்த்துருக்க, சான்ஸே இல்லை. என்ன மாதிரி வேற யாராவது பார்த்துருப்ப, என்ன நீ பார்க்கல. அசட்டை பண்ணப்பட்டான். அதே பேதுருவை கொண்டு ஆண்டவர் ஒரு காலத்தில் நீதிமான் விழுந்து போயிருந்தாலும் அவனை தூக்கினார். ஆனால் யூதாஸ் காரியத்தை அதை செய்ய முடியலை. அதான் துன்மார்க்கமான வழி. கர்த்தரிடத்துல மனம் திரும்புவோம் என்றால், ஆண்டவரிடத்தினுடைய அவன் ரத்தத்தினால கழுவப்படுவோம் என்றால், நம் பாவத்திலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலையை கொடுப்பார். எவ்வளவு அசட்டை பண்ண வாழ்க்கையா இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்றுவார். அன்னாள் ஒரு அசட்டை பண்ணப்பட்ட ஒரு வாழ்க்கை. சக்காலத்தி இருக்கிறார், தினந்தோறும் குத்தி காமிக்கிறான்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. குழந்தை பிறக்கலையே உனக்கு, என் குழந்தைக்கு என்ன வயசாகுதுமா, என் குழந்தை தாவுறான், என் குழந்தை தவழ்றான், என் குழந்தை நடக்கிறான், என் ரெண்டாவது பையன் இருக்கால அவன் செவிரேறி குதிக்கிறான். இப்படிலாம் சொல்ல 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 அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அசட்டை பண்ணப்பட்டவர். என்னைக்கு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து என் தேவனை நோக்கி பார்த்தாலோ கர்த்தர் அவன் கர்ப்பத்தின் கனியை திறந்து கொடுத்தார். இன்றைக்கு உன் கட்டுக்குள்ளிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்காம இருக்கலாம், உனக்கு ஒரு உயர்வு மேன்மை கிடைக்காமல் இருக்கலாம், ஒரு ஒதுக்குப்புறமாய் ஆமென் ஒரு ஒடுங்கின வாழ்க்கை, ஒளிந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை, ஆமென் கூனி குறுகின ஒரு வாழ்க்கை, நீ விழுந்து போயிருப்பை என்றால் கர்த்தர் உனக்கு விடுதலையை கொடுக்கிறார். நீ அசட்டை பண்ணப்பட்டவளாய் இருந்தாலும் ஆண்டவர் நீதிமான் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆமென். கர்த்தர் அவர்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். நீ இருளிலே நடந்திருக்கலாம், ஆண்டவர் அறிந்த பிறகு நம்ம என்ன செய்வோம்? இருளிலே நடப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சபைக்கும் போவாங்க, தேட்டருக்கும் போவாங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னுவாங்க. கேட்டால் சபைக்கும் போகிறான், தேட்டருக்கும் போகிறான். இருளிலே நடக்கிற ஜனங்களை வெளிச்சத்தை கண்டுவதற்கு ஆண்டவர் அந்த ஜனங்களை ரட்சிப்பார்.
அவர் அவங்கள நீதிமானா பார்க்கிறாரு. அந்த பாவியான மனுஷனை இந்த கடவுள் எப்படி பார்க்கிறாரு பாருங்க, நீதிமானா பார்க்கிறார். நான் நம்மளாம் என்ன அவ்வளோ நீதிமான்களா என்ன, நம்ம அவ்வளோ பரிசுத்தவான்களா? 4 அதிகாரம் வாசிக்கிறதுனால 2 மணி நேரம் ஜெபிக்கிறதுனால நம்ம என்ன பரிசுத்தவான்களா? பாவிகள். 2 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு 2 நிமிஷத்துல கோபப்பட்டுட்டு போனால் முடிஞ்சிருச்சு ஆவிக்குரிய வாழ்க்கை. அந்த ஆளா மோசமானவர் சொன்னால் முடிஞ்சு போச்சு உன் ஜெப வாழ்க்கை, அப்பவே முடிஞ்சு போச்சு. ஆனால் கர்த்தர் ஒருபோதும் உங்களை அப்படி பார்க்கறது இல்லை. ஆண்டவருடைய பார்வை நீதிமானாய் பார்க்கிறது. உங்களை நீதிமானாய் பார்க்கிறார். உங்களை அசட்டை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஆமென். கர்த்தர் இந்த வேளையில சொல்லுகிறார், அசட்டை பண்ணப்பட்டவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். ஆமென். தேவன் அவர்களை நிலைநிறுத்த வல்லவர். அசட்டை பண்ணப்பட்டவர்களை, ஆமென், வாசிக்க வேண்டாம், ரோமர் 14:4 இருக்கு. தேவன் அவர்களை நிலைநிறுத்துவார். விசுவாசத்தில் துவண்டு போய் இருக்கிறவர்களை நிலைநிறுத்துவார். எதிர்காலம் தெரியாமல் இருக்கிறவர்களை நிலைநிறுத்துவார். இவர்களெல்லாம் கர்த்தர் நீதிமானாய் பார்க்கிறார். எப்போ ஆண்டவருடைய சிலுவையை நீங்க விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, எப்போ அவருடைய ரத்தத்தினால நான் கழுவப்படுகிறேன் என்பதை அறிய ஆரம்பிச்சிட்டீங்களோ, கர்த்தர் ஒவ்வொரு அசட்டை பண்ணப்பட்ட காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு பலன் தருகிறவராய் இருப்பார். சமீப நாட்களிலே என் தாயார் இருக்கிறாங்க, ஒரு காரியத்தை ஏதோ சொல்லிட்டேன் நான் அவங்கள. இப்போ சொல்லும்போது அவங்களுக்கு அது மன வருத்தமாக மாறி போயிருச்சு. அவங்க உள்ளத்துல என்ன இருக்கும், அசட்டை பண்ணப்பட்டான், என் பேரை என்ன பண்ணிட்டான், நான் அசட்டை பண்ணிட்டான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இது அசட்டை பண்ணலை, நீ அசட்டை பண்ணப்பட்டிருந்தாலும் சேனைகளுடைய தேவனுடைய நாமத்தை நீ அறிந்திருக்கிறதுனால உன்னை கர்த்தர் விடுவிக்கிறவராய் இருக்கிறார், உன்னை ஆண்டவர் ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். தாவீது போய் நிற்கிறான். 40 நாள் டே அண்ட் நைட் பெலிஸ்தன் போய் நிற்கிறான், உன் சத்துரு போய் நிற்கிறான். வா, தைரியம் இருந்தா வா, ஒரு ஆள் அனுப்பு, தைரியம் இருந்தா வான்றான். ஒரு ஆர்மியும் போகலை. ஆமென். ஒரு ஆளும் போகலை. ஏன் தெரியுமா? 2 சைடும் ஆர்மி நிற்கிது, நடுவில் பெரிய ஒரு கேப்பு, அந்த இடத்துல ஆளே இருக்காது. ஆள் இல்லாத இடத்துல எவனும் போக மாட்டான். அந்த இடத்துல ஆத்து மேலன்னா போக மாட்டான். ஒரு ஊழியத்தை கொடுத்து இந்த இடத்துல போய் நீ ஊழியத்தை ஆரம்பின்னு சொன்னா போக மாட்டான். இன்னைக்கு 10,000 கிராமங்கள் ரட்சிக்கப்படாம இருக்கிறதுக்கு எதுக்கு போக மாட்டான் அந்த கிராமத்துக்குள்ள. அவனுக்கு எங்க ஊழியம் வேணும்? ஏன் என்னமோ சில நேரத்தில் விசுவாச குறைபாடுல வரும். சிட்டிக்குள்ள இருக்கணும், மெயின் ரோட்ல இருக்கணும், கல்யாணம் நடத்துகிற அளவுக்கு இருக்கணும், பிரம்மாண்டமா இருக்கணும். ஒரு ஆர்மிக்காரன் போல கூப்பிடுறான். 10,000 கிராமங்கள் இருக்கிறது, இயேசு அறியாத கிராமங்கள் என் தேசத்துல உண்டு. கர்த்தர் வரும் நாட்களிலே இந்த தேசத்துல இந்த சபையை ஆமென் சந்திக்கிற ஜனங்களை இங்கிருந்து புறப்பட செய்வாராக. யாரையும் அனுப்பல.
எவனும் போல, ஏன் ராஜாவே போல. ராஜா எத்தனை அடி சவுலு? உயரமா, இஸ்ரவேல் ஜனத்திலே உயரமானவன். அவன் இந்த எல்லாருமே தெரியும். ராஜா போல கூடாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார் ராஜா. பேசுற தலைவர்கள் போக முடியாது. ராஜாக்கள், பிரபுக்கள், பெரிய ஊழியர்கள் போக முடியல. ஏன்? யாரு தேவனுடைய நாமத்தை விசுவாசிக்கிறார்களோ, என் தேவன் சேனைகளை காட்டிலும் இன்றைக்கு உன்னை என்ன, அந்த வசனத்தை வாசிப்போம். ஆமென். தாவீது அதில் சொல்லுகிறான், ஆமென், இரையாக்கி போடுவேன் சொல்லி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆமென். சரி, அதை வாசிப்போம். அவன் சொல்லுகிறான், நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்தோடு கூட நான் வருகிறேன். இன்றைக்கு கர்த்தர் உன்னை இரையாக்குவார். இந்த தைரியமும் வைராக்கியமும் நமக்குள்ளே இருக்கும் என்றால் எந்த இடத்துக்கும் நம்மால் நுழைவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருப்பார். ஆமென். அப்படிப்பட்ட அபிஷேகம் நமக்குள்ள இருந்து அது புறப்படும். அதுதான் அசட்டை பண்ணப்பட்டாலும், அவனை வாலிபனா பார்த்தாலும், அவனை எப்படி பார்த்தாலும், ஆமென், அவன் சொல்லுகிறான், சேனைகளுடைய தேவனுடைய நாமத்தினால வருகிறேன். நீதிமான் விழுகிற சூழ்நிலையிலே நீ இருக்கலாம். ஆமென். வனாந்தரமான இடத்துல ஊழியம் செய்து கொண்டு இருக்கலாம். சின்ன கிராமமாய் நாம் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். சின்ன கிராமம் தான். ஆமென். ஆனாலும் விழுகிற சூழ்நிலை போல இருந்தாலும் கர்த்தர் நீதிமானை எழுப்புகிறார். அவன் எழுந்திருப்பான். ஏன்னா அவனோடு கூட இருக்கிறது சேனைகளின் தேவனுடைய நாமம். ஒரு ஆர்மி கிட்ட இல்லாதது, ஒரு பெரிய ஊழியக்காரர்கிட்ட இல்லாதது, ஒரு சின்ன அபிஷேகம் பண்ணப்பட்டவனால இருந்தது. நீதிமான் என்று சொல்லும் பொழுது அவன் சின்னவனும் கிடையாது, பெரியவனும் கிடையாது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லாரும் நீதிமான். ஆண்டவரினால ரத்தத்தினால கழுவப்படுகிற எல்லாருமே நீதிமான். இப்ப போய் இந்த நீதிமான் நிற்கிறான். கோலியாத்து சொல்லுறான். முதல்ல பெலிஸ்தராகி இந்த கோலியாத்தை சுற்றி பார்க்கிறான். அவனை பார்க்க கூட இல்லை, அசட்டை பண்ணப்பட்டவன். யாரும் நம்மளை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. யாரும் நமக்கு உயர்வை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. சேனைகளுடைய தேவனுடைய நாமம் எனக்குள்ளே இருக்கும் என்றால், அந்த அபிஷேகம் ஒருவருக்குள்ளே இருக்கும் என்றால், அவன் போய் நின்றாலே போதும். அவனுக்கு முன்பாக மலை இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அவனால் செய்ய முடியும். அவன் மனைவி அவனை அசட்டை பண்ணான். தாவீத, தேவ சமூகத்தில் நீ ஆடுகிறது என்ன? மீகாள் அசட்டை பண்றான் மனைவி. அவன் கர்த்தர் மேல இருக்கிற அந்த வைராக்கியமும் ஆண்டவர் மேல இருக்கிற அந்த சந்தோஷத்தின் நிமித்தமாய் அந்த உடன்படிக்கை பெட்டி வந்ததுனால அவன் சந்தோஷத்தை களி கூர்ந்து ஆடுகிறான்.
ஆடல் பாடி ஆண்டவரை துதிக்கிறான். தேவ பிரசன்னத்துல மனைவி சொல்லுகிறார், நீ ஆடுகிறது என்ன? பிள்ளையே இல்லாம ஆண்டவர் மாற்றி போட்டார். தேவனுடைய காரியத்துல நோ காம்ப்ரமைஸ். ஆமென். நேற்று ஒரு ஊழியர் சொல்லும்போது அதை தான் சொன்னார். என் ஏகசுதனும் என் புத்திர சுவிகாரனும் உன் ஏகசுதனும் உன் புத்திர சுவிகாரனும் உன் நேசகுமாரனுமாய் இருக்கிற ஆமென் உன் மகனாகிய ஈசாக்கை எனக்கு பலியிடுவாயான்னு சொல்லி 3 காரியத்தை அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். ஏகசுதன், புத்திர சுவிகாரன், உன் நேசகுமாரன். சில வசனங்களை கழித்து பார்க்கும்போது உன் நேசகுமாரனையும் உன் புத்திர சுவிகாரத்தையும் இப்ப நேசத்தை கட் பண்ணிடுவார் ஆண்டவர். இப்ப என்ன சொல்லுகிறார் என்றால், வெறும் உன் புத்திர சுவிகாரத்தை எனக்காக நீ பலியிட்டதுனால. ஆண்டவர் இந்த இடத்துல ஆபிரகாம் மேல ஒரு சந்தேகத்தை படுறார். ஒருவேளை இந்த ஈசாக்க என்ன காட்டிலும் அதிகமா நேசிச்சிருப்பானோ ஆபிரகாமு. ஏன்னா வயதான காலத்துல காத்திருந்து பல என்ன 99 வயதுல பெற்ற குழந்தை, எவ்வளவு பாசம் இருக்கும், வாக்கு தத்தம் நிறைவேற்றுன குழந்தை. ஒருவேளை என்ன காட்டிலும் ஆபிரகாம் அந்த குழந்தையை அதிகமாய் நேசித்திருப்பானோ. அங்கதான் ஆண்டவருடைய ஆமென் ஆபிரகாமுடைய ஆமென் வைராக்கியம் வெளிப்படுது. இது சாதாரணமானதல்ல. அந்த உடனே ஆண்டவருக்கு புரிஞ்சு போச்சு, இவன் ஈசாக்கை நேசிக்கல, இவன் என்ன அதிகமாக நேசிக்கிறான்னு சொல்லி. அடுத்த வசனத்தில் அங்கே வாசிக்கும் போது தெரியும், சில வசனங்கள் ஈசாக்கை பலியிட்ட பிறகு கடந்து வந்த பிறகு உன் புத்திர சுவிகாரனும் உன் ஏகசுதனும் சொல்லுவாரே தவிர உன் நேசகுமாரன்னு அந்த இடத்துல வார்த்தை இருக்காது. ஏன்னா ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சு, கர்த்தர் வைக்க வேண்டிய இடத்துல கர்த்தர் தான் இருக்க வேண்டும். ஆண்டவர் குடும்பத்தை இணைச்சிருக்கிறார். எல்லாம் சொல்லுவாங்க, குடும்பத்தை கட்டாம ஊழியத்தை கட்ட முடியாதுன்னு. உண்மைதான். குடும்பத்தை கட்ட முடியாம ஊழியத்தை கட்ட முடியாது. குடும்பத்தை ஸ்டடி பண்ணாம ஊழியத்தை செய்ய முடியாது. அதற்காக குடும்பத்தை கட்டி ஊழியத்தை தரிசனத்தை விட்டுறக்கூடாது. அதனாலதான் பவுல் சொல்றார், உன்னால பண்ண முடியலன்னா விட்டுருன்ற. பரம தரிசனத்துக்கு நாம் கீழ்ப்பட்ட வாழ்க்கையா இருக்கிறோம். ஒருவேளை பாவத்துல நான் விழுந்து போயிருக்கிறேன், ஐ மீன் கரைப்பட்ட வாழ்க்கையில நான் விழுந்து போயிருக்கிறேன், உலக இச்சையில நான் விழுந்து போயிருக்கிறேன், விபச்சாரத்துல நான் விழுந்து போயிருக்கிறேன், போதை வஸ்துக்களில் நான் இழந்து போயிருக்கிறேன், ஐ மீன் இப்படி எதுலெல்லாம் நான் விழுந்து போயிருக்கிறேன். ஆனா ஆண்டவரும் எனக்கு வேணும்னு நினைக்கிற மகளே, கர்த்தர் உன்னை நீதிமானாய் பார்க்கிறார். ஆண்டவர் உன்னை நீதிமானாய் எழுப்புகிறார். ஐ மீன் நீ அசட்டை பண்ணப்பட்டிருக்கலாம் அந்த உலகத்துல, கர்த்தர் உனக்குரியதை நிறைவேற்றி கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். யார் உன்னை அசட்டை பண்ணினால் என்ன? நீ கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கர்த்தருக்கு கொடு. அவன் அண்ணங்காரன் திட்டுறான் தாவீது, தாவீது எதுக்கு இங்க வந்த? ஆடை யார்கிட்ட விட்டுட்டு வந்த? அசட்டை பண்ணப்பட்டான். கொஞ்சம் கூட மனக்கசரல. ஆனாலும் அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அவனை சும்மா விடல. குடும்பம் அவனுக்கு தடையாய் வந்தது. சகோதரன் அவனுக்கு தடையாய் இருக்கிறான். தடையெல்லாம் பார்க்கல. இவன் யாரு என் தேவனை பற்றி பேசுவதற்கு என்பதற்கான வைராக்கிய அபிஷேகம் அவனுக்குள்ள இருந்தது. இதுதான் நீதிமான். ஆண்டவர் உங்களை நீதிமானாய் அழைத்திருக்கிறார். பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நீ நீதிமானாய் விழுந்து போயிருப்ப என்றால், அசட்டை பண்ணப்பட்டவனாய் இருப்ப என்றால், கர்த்தர் வசனம் சொல்லப்பட்டிருக்கிற நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் அவன் எழுந்திருப்பான். நீ தேவ சமூகத்துக்கு ஓடி இளைப்பாறும் போது, ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். யோனா ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணிட்டு ஓடி போயிட்டார். கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு இரண்டாம் தரம் உண்டாகி என்று சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் தரம் வார்த்தை உண்டான பிறகு அந்த நீதிமான் எழுந்து நினிவே பட்டணத்துக்கு போனான். உனக்கு வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். சான்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீ அந்த சான்ஸை பயன்படுத்தி பயன்படுத்தி போகும்போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நான் 4 படி ஏறிட்டேன், 2 படி சறுக்கிறேன், 2 படி ஏறினா 8 படி சறுக்கிறேன், மறுபடியும் ஏறு. நான் முயற்சி பண்ணுறேன், தோத்து போயிட்டேன். பெலிஸ்தனை மேற்கொண்டு மேற்கொண்டு தாவீதுக்கு கைகள் இளைப்படைந்து விட்டது. கிதியோன் மேற்கொள்றான். எத்தனை தேவ மனிதர்கள் இந்த இடத்துல அபிஷேகம் உள்ளவர்கள் மேற்கொள்ளுகிறாங்க. அவன் அடிக்க அடிக்க எகிரி எகிரி அடிச்சாங்களே தவிர ஒருபோதும் பின்னாடி வரல. ஒருவேளை அடிபட்டு விழுந்திருக்கலாம். மறுபடியும் ஆண்டவருடைய கிட்ட போய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பாங்க. ஆண்டவர் போக சொல்லுவார், போவான். வாழ்க்கை அப்படிதான். பெலிஸ்தரனால, இந்த கோலியாத்து மேலே, இந்த மாதிரி ஆட்களினால நீங்கள் அசட்டை பண்ணப்பட்டு இருக்கலாம். அசட்டை பண்ணாலும் நீதிமான் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான் என்கிறத மறந்து விடாதீங்க. ஒரு ஊழியக்கார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இடத்துல வேதத்தை சும்மா கொடுத்தாராம். அந்த வேதத்தை வாசிக்கும் போது இந்த வசனம் இருந்ததாம், நீதிமான் எழுதரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான் என்று. அந்த வசனம் அவங்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்தினது. அடுத்த வருடம் அவங்க ஆட்சியில் பிடித்தாங்களாம். அந்த வசனம் ஒரு அரசியல்வாதியை நாட்டை ஆள்வதற்கு பலப்படுத்தும் என்றால், சிலுவையிலே உங்களுக்காக இரத்தத்தால் சிந்தப்பட்டு உங்கள் பாவத்தையும் குற்றத்தையும் குறைய உங்கள் அக்கிரமத்தையும் மீறுதலையும் உங்கள் மறுதளித்தலையும் ஆண்டவர் சிலுவையில வெற்றி சிறந்து உங்களை நீதிமானாய் ரத்தத்தினால மீட்டு இருக்கிறார்.
உங்களை எப்படி ஆண்டவர் விட்டுருவார்? ஆனால் அந்த குற்ற உணர்வு உங்களுக்குள்ளே வந்து உங்களை தடை பண்ணுமானால் இந்த வேளையில ஆண்டவருடைய ரத்தம் உங்களை சுத்திகரித்து, ஆமென், உங்களை விழுந்த காரியத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்கும். ஒருவேளை உங்களை அசட்டை பண்ணப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அசட்டை பண்ணப்பட்டவன் இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆமென். ஒரு ஆர்மியினால் செய்யப்பட முடியாததை ஒரு மனுஷனால் ஒரு வாலிபனால் செய்ய முடிந்தது. இன்றைக்கு ஒரு ஆர்மியினால் செய்யப்பட முடியாததை உங்களுடைய ஜெபத்தினால செய்ய முடியும். கர்த்தர் அதை ஆசீர்வதித்து கொடுப்பார். தொடர்ந்து கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து.